Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு tax கட்டுவோம். ஆனால் இப்போ எல்லாமே வந்துட்டு நம்ம whatsapp மூலியமாகவே வந்து நம்ம வருமான வரி கணக்கை வந்து தாக்கல் செய்யலாம். இதுக்கு ஈஸியான வழிமுறை எல்லாமே வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. whatsapp மூலம் உங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யலாம். இதை வந்துட்டு கிளியர் tax என்ற நிறுவனம் வந்து இந்த வசதி வந்து புதுசாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த சேவையை பெரும்பாலான குறைந்த வருமான வரி செலுத்துபவர்களான ஐடிஆர் ஒன் மற்றும் ஐடிஆர் நாலு படிவங்களை பயன்படுத்தும் நபர்கள் வந்துக்கு அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஐடிஆர் ஒன் படிவம் வந்துட்டு ஐம்பது லட்சம் வரைவிலான வருமானம் உள்ள ஒரு சாதாரண குடியுரிமை தனிநபர் வந்து இதை தாக்கல் செய்யலாம். இதில் சம்பளம் அல்லது ஓய்வூதியம், ஒரே ஒரு வீட்டு சொத்தின் உரிமையுடன் சம்பளம் வாங்கும் நபர் அல்லது வங்கி கணக்கிலிருந்து வட்டி போன்ற பிற ஆதாரங்களில் இருந்து கிடைக்கும் வருமானம் ஆகியவற்றை நீங்கள் கணக்கில் காட்ட காட்டினா போதும். இந்த ஐடிஆர் ஃபோர் வந்துட்டு சிறிய மற்றும் நடுத்தர வரி செலுத்துவோர் அதிக எண்ணிக்கையில் பயன்படுத்தும் எளிய வரி தாக்கல் படிவமாகும். இதை தனிநபர்கள் ஹெச்யூஎஃப் நிறுவனங்களும் வந்து பயன்படுத்தலாம். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஐடிஆரை பதிவு செய்வது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கிளியர் டேக்ஸின் whatsapp எண்ணுக்கு ஒரு செய்தியை நீங்கள் அனுப்புவதன் மூலம் தொடங்கலாம். பொருத்தமான ஐடிஆர் படிவத்தை தேர்ந்தெடுக்கும் போது இந்த சேவை வந்து ஐடிஆர் ஒன் மற்றும் ஐடிஆர் ஃபோரை மட்டுமே ஆதரிக்கும். மொத்த வருமானம் ஐம்பது லட்சத்திற்கும் குறைவாகவும் விவசாய வருமானம் ஐயாயிரம் வரை மற்றும் ஒரே ஒரு வீட்டு சொத்தின் உரிமையுடனும் சம்பளம் வாங்கும் நபராக இருந்தால் மட்டுமே இந்த படிவம் வந்து பொருந்தும். வரி செலுத்துவோர் வந்து படங்கள், ஆடியோ மற்றும் உரை மூலம் தேவையான தகவல்களை சமர்ப்பிக்கலாம். தனிப்பட்ட விவரங்கள், வருமான விவரங்கள் மற்றும் தேவையான ஆவணங்களில் இதுவும் இது அடங்கும். whatsapp மூலம் பாதுகாப்பான முறையில் வந்து பணத்தையும் நம்ம செலுத்தலாம். இந்த ஐடிஆர் இந்த டேக்ஸை வந்து நம்ம தா ஐடிஆர் தாக்கல் பண்ணுறது வந்து பத்து மொழிகளில் வந்துட்டு இருக்குது. whatsapp ஐடிஆர் தாக்கல் செய்யும் சேவையானது வந்து ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம் உள்ளிட்ட பத்து மொழிகளில் இருந்தும் உங்களுக்கு தெரிந்த மொழியை நீங்கள் தேர்வு செஞ்சு இந்த வருமான வரி தாக்கல் வந்து நீங்கள் செய்யலாம். இதுக்கு வந்து கடைசி தேதி வந்து அந்த வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கு வந்து ஜூலை முப்பத்தொன்று தான் வந்துட்டு எண்டாக சொல்லியிருக்காங்க. இதுவரையும் யாரும் தாக்கல் பண்ணலைன்னா இந்த whatsapp மூலியமாக ஈஸியாக நீங்கள் வந்துட்டு வருமான வரி வந்து தாக்கல் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.